Hi viewers, welcome to V V creation. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது கூஸ்பெரி ஆம்லான்னு சொல்லுவாங்களா, அந்த நெல்லிக்காய் எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஹண்ட்ரட் கிராம் நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது நமக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது நமக்கு அதில் சிக்ஸ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவுக்கு விட்டமின் சி வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு அதிகமான விட்டமின் சி வந்து அதில் பெரிய நெல்லிக்காயில் வந்து இருக்குது. அதாவது ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம்னாமே எடுத்துக்கிட்டோம்னா அது இருபது ஆரஞ்சு எடுத்துக்கும் போது நமக்கு எந்த அளவுக்கு விட்டமின் சி கிடைக்குமோ அந்த அளவுக்கு விட்டமின் சி வந்து ஒரு நெல்லிக்காயில் வந்து நமக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் கிராம் நெல்லிக்காயில் வந்து கார்போஹைட்ரேட் பார்த்திங்கன்னா கார்ப்ஸ் டென் கிராம் அளவுக்கு கார்ப்ஸ் இருக்குது. ப்ரோட்டீன் புரதச்சத்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் அளவுக்கு இருக்குது. ஃபேட்டு பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுக்கு ஃபேட் இருக்குது. ஃபைபர் கான்டென்ட் நார்ச்சத்து வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுக்கு நார்ச்சத்து வந்து இருக்குது. நாலு புள்ளி ஐந்து கிராம் அளவுக்கு நார்ச்சத்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டி இன்க்ரீஸ், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா பெர் டேக்கு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் அளவுக்கு குழந்தைங்களுக்கு இந்த விட்டமின் சி வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. பெரியவங்களுக்கு அடல்ட்ஸ் பார்த்திங்கன்னா நைன்ட்டி மில்லிகிராம் அளவு மில்லிகிராம் அளவுக்கு இந்த விட்டமின் சி வந்து ரொம்பவே ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. அது குழந்தைங்களுக்கு twenty five to forty five மில்லிகிராமும் அடல்ட்ஸ்க்கு வந்து நைன்ட்டி மில்லிகிராம் அளவுக்கு விட்டமின் சி வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. நம்ம ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டாலே நமக்கு பெர் டேக்கு தேவையான விட்டமின் சி வந்து கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும். இந்த விட்டமின் சி மட்டும் இல்லாமல் இதில் வேறு வேறு என்ன நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குதுன்னா இதில் ஃப்ளவனாய்ட்ஸ் வந்து அதிகம். ஃப்ளவனாய்ட்ஸ் அதிகமாக இருக்கனால நம்மளோட மெமரி பவர், ஞாபக சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ வந்து ரொம்பவே லோ. அதனால் நம்ம பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து இதில் குளோரோஜெனிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம பிளட்டில் வந்து கார்போஹைட்ரேட் நம்ம நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருந்து கார்ப்ஸை வந்து பிளட்டில் அப்சர்வ் பண்ணுறதை ரொம்பவே ஸ்லோ டவுன் பண்ணிடும். ஸோ அதனால் இது பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த விட்டமின் இந்த விட்ட இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இது டயபெட்டிஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் சி மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏயும் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட கண் பார்வையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பாலிஃபெனால்ஸ், ஆல்கலைட்ஸ், டானின்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது நாட்பட்ட நோய்களை தடுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கும் கிருமிகள்லாம் தாக்காமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் உள்ள தேவையற்ற டெட்டாக்ஸ் கழிவுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து அதிகம். அதனால நம்ம பிரெயினையும் மூளையும் மூளை சுற்றியில் நர்வ்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா நரம்புகள், அதையும் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் மினரல்ஸும் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. அதாவது தாது மற்ற தாது உப்புகளுமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. கால்சியம் அதிகமாக இருக்குது. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட எலும்புகளோட ஹெல்த்தியான போன்ஸ்க்கும் நம்ம எலும்புகளில் வந்து ஹீமோக்ளோபின் வந்து அப்சார்ப் ஆகிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இதில் காப்பர் வந்து அதிகம். காப்பர் மினரல் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம ஹார்ட்டையும் பிரெயினையும் பிளட் வெசல்ஸையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இதயத்தையும் மூளையையும் ரத்த நாளங்களையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இந்த காப்பர், இதில் இருக்க அந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய காப்பருங்கிற மினரல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் மேங்கனீஸ் வந்து அதிகம். மேங்கனீஸ் உப்பு தாது உப்பு அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட போன்ஸோட க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எலும்புகளோட வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியமும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பிளட் ப்ரெஷர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ இதில் விட்டமின் ஏ, சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மினரல்ஸும் எல்லா வகையான மினரல்ஸும் இதில் ரொம்பவே அதிகமாக நம்ம பாடிக்கு தேவையான ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு தேவையான எல்லா வகையான மினரல்ஸுமே இதில் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் அளவு வந்து எப்போவுமே கரெக்டாக இருக்கணும். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது இதில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட் என்ன பண்ணணும்னா, இந்த அயன் வந்து அயன் கண்டென்ட் இரும்புச்சத்து வந்து அதிகமாக இருக்கும்போது அது வந்து செல்ஸில் டெபாசிட் ஆகிறத வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. ஸோ அதனால் ஹீமோக்ளோபினோட அளவு, அயன் இரும்புச்சத்தோட அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டிங்க ரொம்பவே அதிகம். அதனால் இன்ஃப்ளமேஷன் சம்மந்தமான டிசீஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம அயன் அப்சார்ப்ஷன், இரும்புச்சத்து வந்து நம்ம இன்டெஸ்டைன்லேருந்து பிளட்டுக்கு அப்சார்ப் ஆகிறத வந்து ரொம்பவே நம்ம எடுத்துக்கிற ஃபுட்லேருந்து அயன் அப்சார்ப்ஷன், இரும்புச்சத்து அப்சார்ப் ஆகுன்றதை பிளட்டுக்கு அப்சார்ப் பண்ணுறது ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம எடுத்துக்கும் போது. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம ஃபுட் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது நம்ம ஃபுட்டில் உள்ள இரும்புச்சத்தை வந்து நம்ம பிளட்டுக்கு வந்து அப்ச பிளட்டுக்கு வந்து அப்சார்ப் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, ஃபீடிங் மதர்ஸ் வந்து ஃபீட் பண்ணுற மதர்ஸ் நெல்லிக்காய் வந்து குறைய எடுத்துக்கிறத ப்ரிவென்ட் பண்ணது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது கிட்னியில் ஸ்டோன்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிறது வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் ஆக்சலைட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கவங்க வந்து நெல்லிக்காயை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் எடுத்துக்கிறதுக்கு குழந்தைங்க எடுத்துக்கலைன்னா அவங்களுக்கு ஸ்லைசஸ் மாதிரி போட்டு அதில் ஹனி ரெண்டு மூணு ஸ்பூன் ஹ ஹனி விட்டு கூட அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அந்த டேஸ்ட்டில் அவங்க எடுத்துப்பாங்க. ஏன்னா இதில் இப்போ துவர்ப்பு சுவையும் புளிப்பும் அதிகமாக இருக்கனால குழந்தைங்கள் வந்து எடுக்க எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்லைசஸ் போட்டு அதில் வந்து ஹனி ட்ராப் ஹனி ட்ராப் போட்டுட்டு கொடுக்கும்போது அவங்க தாராளமாக எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட வாட்டர் பாட்டில் இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் வந்து ஒரு துண்டு இந்த நெல்லிக்காயோட ஒரு துண்டு போட்டு கொடுக்கும்போது அதில் விட்டமின் சி வந்து நல்லாவே அப்சர்வ் ஆயிரும் அந்த வா தண்ணியில். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது இருக்கிறது கூட தெரியாது. ஸோ அதனால் அவங்க ஈஸியாக வந்து அந்த தண்ணியை வந்து குடிக்கும்போது அவங்களுக்கு விட்டமின் சி வந்து நல்லாவே கிடச்சிரும். குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இந்த வாட்டர் எடுத்துக்கும் போது அதில் வந்து இந்த நெல்லிக்காயோட ஸ்லைசஸ் போட்டு எடுத்துக்கும் போது அந்த பெரியவங்களுக்கும் விட்டமின் சி வந்து தாராளமே அவங்க கிடச்சிரும், அவங்களுக்கு விட்டமின் சி கிடைக்கும். நம்ம பாடியிலேயே விட்டமின் சி வந்து அதிகமாக இருந்தாலே எல்லா விதமான நோய்களிலிருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த விட்டமின் சி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ விட்டமின் சி வந்து இந்த நெல்லிக்காய் மூலமாக நமக்கு அதிகமாகவே கிடச்சிரும். ஓகே வியூவர்ஸ், நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye. Thanks for வாட்சிங்.